இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியாவில் ஏப்ரல் 19 துவங்கி 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடக்கவுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் 19 அன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து சென்னையிலிருந்து வீடியோ கான்பரன்சில் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஆலோசனை நடத்தினார். மார்ச் 20 துவங்க உள்ள வேட்புமனு தாக்கல் தொடர்பாக அதிகாரிகளுடன் பேசினார். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் லோக்சபா தேர்தலுக்கான வேட்பாளர் செலவு தொகையை 95 லட்சமாக உயர்த்தி சத்யபிரதா சாஹூ அறிவித்துள்ளார். 2014இல் நடந்த லோக்சபா தேர்தலின் போது 40 லட்சமாக வேட்பாளர் செலவு தொகை இருந்தது. 2019இல் 70 லட்சமாக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த முறை 25 லட்சம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழக சட்டசபை தொகுதிக்கான வேட்பாளர் செலவினம் 40 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் இந்த தொகை 28 லட்சமாக இருந்தது. புது கணக்கு துவங்கி தேர்தல் செலவுகளை கையாள வேண்டும். இறுதியில் செலவு கணக்கு விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என கூறியுள்ளார். லோக்சபா தேர்தல் செலவுக்காக 750 கோடி ரூபாய் தமிழக அரசிடம் கேட்கப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார்.